வணக்கம். உலகத்தில் முதல்ல சிசேரியன் பண்ணி எடுக்கப்பட்ட குழந்தை யாருன்னா நம்ம ஜூலியஸ் சீசர் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இது உண்மை இல்லை. அந்த காலத்தில் இறந்த கர்ப்பிணி பெண்களோட உடல்ல இருந்து சிசேரியன் பண்ணி குழந்தைகள் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் ஜூலியஸ் சீசர் வாழ்ந்த காலத்திலேயே அவங்க அம்மாவும் வாழ்ந்திருக்கிறாங்க. இது முதல் சான்று. இன்னொன்று என்னன்னா, சீசர் அப்படிங்கிறது அவங்க சிசேரியன் பண்ணி எடுத்ததுனால வந்த பெயர் இல்லை. சீசர் அப்படிங்கிறது அவங்க குடும்ப பெயர். ஜூலியஸ் சீசரோட அப்பா பேர் என்னன்னா கயஸ் ஜூலியஸ் சீசர். இது இரண்டாவது சான்று. அப்போ உலகத்தில் முதல்ல சிசேரியன் பண்ணி எடுக்கப்பட்ட குழந்தை யாருன்னா பிந்துசாரா. கிமு 320ஆம் ஆண்டுல சந்திரகுப்த மௌரியாருக்கும் தூர்தரா அப்படிங்கிற மகாராணிக்கும் பிந்துசாரா பிறக்கிறாங்க. தூர்தரா மகாராணி கர்ப்பிணி பெண்ணா இருக்கும்போது அவங்களுக்கு விஷத்தை கொடுத்து கொல்லப்படுறாங்க. சந்திரகுப்த மௌரியர் காலத்துல தான் அவங்களோட வயித்தை கிழிச்சு பிந்துசாரா பிறக்கிறாங்க. அப்போ உலகத்தோட முதல்ல சிசேரியன் பண்ணி எடுக்கப்பட்ட குழந்தை யாருன்னா இந்தியாவை சேர்ந்த பிந்துசாரா அப்படின்னு சொல்லணும். இந்த வரலாற்று தகவல் என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு. நம்ம வரலாறை மீள் வாசிப்பு செய்யணும். மீண்டும் என்னை பாதித்த அடுத்த தகவலோடு நாளை சந்திப்போம். நன்றி.